வயசு இருபத்தெட்டு ஆகுது, இன்னும் உருப்படியா வீட்டுக்கு எதுவுமே பண்ணல. எங்க அம்மா இல்ல, சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போகும்போது அவங்க வீட்டு மாடியில இருக்க சின்ன அப்படியே லேசா தடவி பார்ப்பாங்க. ஆனா என்ன பார்த்து இந்த மாதிரி ஒண்ணு கட்டி கொடுறா அப்படின்னு ஒரு தடவை கூட சொன்னது. என்கிட்ட கேட்க முடியாத இடத்துல தான் அவங்கள நான் வச்சிருக்கேன்ல. நல்லா பெருசா வரணுங்க. ஊர்ல எல்லாரும் நம்ம பாட்டை கொண்டாடணும். எங்க அம்மா கை காமிச்சு இதை வாங்கி குடுறான்னு சொன்னா உடனே போய் வாங்க. அந்த அளவுக்கு I want be big. முக்க போறேன்னா.
இது மாதிரி என்கிட்ட யாரும் பேசினதே இல்ல. With big dreams. Nice.